அந்த அம்மா வீட்டில் தான் இருப்பா பாப்பா. அந்த அம்மா பேர் வந்து மாலா. அவங்க வந்து மாடியில் தான் இருந்தாங்க. நான் வந்து கீழே இருந்தேன். அப்போது வந்து அந்த அம்மா காலையில் பால் பாக்கெட்டு வாங்க வரும்போதே அம்மா வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க பாப்பாவை. ரொம்ப குழந்த புள்ளையிலேயே 2 மாதம் 3 மாதம் தவழ்வாள்ல, அப்போவே அவளை தூக்கிட்டு போயிடுவாங்க மாடிக்கு. தூக்கிட்டு போயிட்டு அவளுக்கு அதுக்கப்புறம் அங்கேயே தான் விளையாண்டுட்டே இருப்பாள். அந்த பையன் பேர் வந்து வினோத்து, அந்த புள்ள பேர் வந்து மறந்துட்டேன். அந்த அம்மாவும் அந்த வினோத்தும் தான் அந்த பாப்பாவை ரொம்ப தூக்கி தூக்கி வச்சுருப்பாங்க. அங்கேயே தூங்கிடுவா. சாப்பிட்டுட்டு பால் டப்பாலாம் கொடுத்தா அம்மா, அந்த அம்மாவே எல்லாமே பார்த்துக்குவாங்க. நான் இல்லைன்னா அம்மாவளே பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி அம்மா தான் வச்சுருந்தாங்க ரொம்ப நாளாவே. அப்புறம் மதியானம் வந்துருவாங்க, சாப்பிட்றதுக்கு வருவாங்க. அப்பவும் அம்மா கிட்டே தான் இருப்பாள், அங்கேயே தூங்கிடுவா. சாயங்காலம் 4-5 மணிக்கெலாம் வந்துருவாங்க அந்த அம்மா. திருச்சியில் பிஎஸ்என்எல் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க. இப்போவும் அங்கே தான் பார்த்துட்டு இருக்காங்க. பிஎஸ்என்எல் ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறாங்க. போஸ்ட் ஆஃபீஸ் கிட்ட இருக்காது கேசி பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் எங்கே இருக்குது, அங்கே தான் வேலை பார்க்குறாங்க அந்த அம்மா. அந்த அம்மாவை பார்க்கணும், ரொம்ப நாளாகிடுச்சு. அங்கே தான் அம்மா பாப்பாவை அந்த அம்மா தான் வளர்த்தாங்க சின்ன பிள்ளையில. ஹாய் அக்கா. ஹாய்மா, வாருங்கள், வணக்கம். ஹாய் தங்கம், பேர் சொல்லுங்க சாமி. அக்கா வண்டி ஓட்டுனது பார்க்கலன்னா நான் வண்டியை பார்த்துருக்கேன் ஓட்டிக்கிறேன். சரி கண்ணன் தங்க பிள்ளை. கிருஷ்ணா ஸ்டார் கிரியேட்டிவ் ஓகே. அந்த ஹாப்பி ஹாப்பீஸ் மேடம், ஹாப்பீஸ் தானே, ஹாப்பி மேடம் வணக்கம், மகிழ்ச்சி. பாசமலர் Harini and Renga சார் அப்படி ஒரு குத்து மதிப்பாக தான் படிக்கிறேன், ஒன்றுமே தெரியல, எல்லாமே வெள்ளையாக இருக்குது, எனக்கும் வெள்ளையாக தான் இருக்குது கண்ணு. நான் தூத்துக்குடியிலே சகோ சொல்லியிருக்காங்க சாலசனா. லூர்து சார்லஸ் சகோ ஒருத்தர் live ல வந்தார். உங்களை இல்லை தோழரே, சார்லஸ் தோழரே, உங்களை இல்லை, இன்னொரு லூர்து சார் வந்திருக்காங்க. லூர்து அவங்களுக்கு வீவர்ஸ் வந்து தான் சாப்பிட போறியாமா? விடுமா, உலகம் மிக பெரியது. ஆமா பாலாண்ணா. அக்கா நம்ம ஆளுங்க மட்டும் இருந்தா பேச மாட்டேன். பேச மாட்டியா? ஏன் ஏன் கண்ணன்மா? நீங்க ஆர்மியில இருக்கீர்கள் என்று தெரியும் சார்லஸ் சகோ அப்படின்னு கேஸ்மா சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே கேஸ் சகோ, லைக் பண்ணியாச்சு, கவலை விடுங்க. சரிம்மா. ஓகே அக்கா, நீங்க எந்த ஊரு? பிரகாஷ் தம்பி, நான் மணப்பாறைடி தங்கம். நீ எந்த ஊருடி சாமி? குணா, சாவல் சண்டை காட்சி நிலக்கோட்டை ஆஞ்சநேயர் கோயில் எடுத்தாங்க குணா. ஓ, அந்த படத்துல சேவல் சண்டை. Okay okay okay. செல்லம்மா செல்லம்மா வணக்கம். ஊட்டி கண்ணன் கண்ணன்மா சொல்லியிருக்காங்க. பாப்பா நல்லா இருக்கியாம்மா? சரவணன்மா, எங்கே இருக்கீங்க சரவணன்? இங்கே மணப்பாறையில் இருக்கீங்களா இல்லை துவரங்குறிச்சி போயிட்டீங்களா? எனக்கு அந்த இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துச்சுன்னா தரேன்னு சொன்னீங்களா, வந்துருச்சா இல்லையா? எஸ் சகோ, I am Indian army. ஆமாம் ஆமாம் சார்லஸ் அண்ணா தெரியும், சார்லஸ் சொல்கிறேன் கேர்ஸ்மாக்கு தெரியும். இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார் சரண்யாவும் அம்மாவும். சரண்யா வீடு இதற்கு விரைவில் உனக்கு பதில் கிடைத்துவிடும் என்றார் அம்மா. சரண்யாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. சரி உனக்கு அப்பா அம்மாவே. Okay okay. பாப்பாவோட ஸ்கூல் ஓ ஆமாம் முத்து தங்கப்பிள்ளை மேம், ஸ்கூல் மேம் மறந்துட்டேன் பார்த்தியா? ஞாபகப்படுத்து முத்துக்குட்டி சட்டுன்னு. அவங்க வந்தாங்கன்னா சட்டுன்னு இங்கே பின்னாடியே டக்குன்னு உடனே கமெண்ட் போட்டுரு. சரவணன் சகோ வணக்கம் கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. பனிஷ்டா மேம் வாருங்கள். பனிஷ்டா மேம் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அன்னைக்கு மறுநாள். live ல இருக்கீங்களா? ஆனைப்பட்டி ஆஞ்சநேயர் கோயில் மூத்தவரே அப்படின்னு குணானே சொல்லியிருக்காங்க. ஊட்டி கண்ணன் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் கேஆர்சி அப்படின்னு சரவணாமா சொல்லியிருக்காங்க. Hi radio FM, hi Vicky, hi Vicky, நல்லா இருக்கீங்களா? விக்கி தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. பேர் மறந்தாச்சா? சாரி பனிஷ்டா மேம், சத்தியமாக மறந்துட்டேன். எப்படி இருக்கீங்க பாப்பா? உங்க மேம் வந்திருக்காங்க. ஆ நல்லா இருக்கீங்களா? நான் ஃபோன் பண்ணேன் எடுக்கல. பாப்பா இப்போ சனிக்கிழமை இது மாதிரி போடுறதா சொல்லிட்டு நீங்கள் என்னென்னவோ பண்ணிட்டு உட்காந்துருக்கா. ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு செஞ்சீங்க? பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா? ஹாய் சிஸ்டர், இனிய இரவு வாங்க சங்கரண்ணா. வணக்கம் சங்கரண்ணா. அவங்க பேர் வந்து பனிஷ்டா மேம், பாப்பாவோட கிளாஸ் மிஸ் அவங்க. ரொம்ப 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 நல்லா தன்மையாக பேசுவாங்க. அவங்க போனால் பாப்பா பற்றி ரொம்ப பாப்பா கிட்ட ரொம்ப நல்லா இது பண்ணிக்குவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். காதர் அண்ணா அழகான ஹாட்டு. ஆஞ்சநேயர் கோயில் மேலப்புதூர் மதுரை ரோடு பிரிவு சிக்னல்கிட்ட இருக்குது BSNL. Okay okay okay. Shankar சகோ வணக்கம். சிஎஸ்ல சொல்லியிருக்காங்க. கேஆர் சகோ சொல்லியிருக்காங்க. ஹாய் ஸ்மைலிங், ஓ ஸ்மைலிங் கேர்ள் வாருங்கள் வணக்கம். தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? ப்ளூபெரி ஹாய் ப்ளூபெரி, சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. உங்கள் பேர் சொல்லுங்க. சங்கர் சகோ வணக்கம். செல்லம்மா சகோ அப்படி.